Hi friends, welcome to Kolathur's Kitchen. நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.
Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஹெல்த்தியான கேழ்வரகு குழா புட்டு தான் பார்க்க போகிறோம். கேழ்வரகு புட்டு ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்து. அதுவும் சின்ன பசங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி புட்டு மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும், நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருளை என்னென்னு பார்த்துடலாம். பாருங்கள், ஒரு கப் உங்களுக்கு எவ்வளோ ராகி தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு 1.5 கப்பு போட போகிறேன். இப்போ ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். செய்யும் பொழுது ஒரு அரை கப் போட்டுப்பேன். இப்போ பாருங்கள், தேவையான நாட்டு சர்க்கரை, வெல்லம் தான் போட போகிறேன். நாட்டு சர்க்கரை தான் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் தேங்காய் பூ துருவி வச்சுருக்கேன். ஒரு 2 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். தேவையான உப்பு, அவ்வளோதாங்க. இதுக்கு வேறு எதுவும் பெருசாக தேவைப்படாது. இது எப்படி பண்ணுறது, மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த ஒரு கப்பு ராகியை எடுத்து வச்சதை போட்டுக்கலாம். இன்னும் ஒரு அரை கப்பு நான் போட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுருங்க. இதுக்கு தேவையான உப்பு கரெக்டாக போட்டுக்கோங்க. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. இப்போ லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா ஒரு மணல் பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா இது ஆவியில் நம்ம வேக வைக்கிறதுனால உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த் தான். இன்னும் கொஞ்சம் போல் தண்ணியை தெளித்து, மொத்தமாக தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இது பண்ணிக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் உதிரி உதிரியாக இப்படி எடுத்து போட்டோம்னா மணல் மாதிரி வரணும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. குழா புட்டு இதில் தான் செய்ய போகிறோம் நம்ம. இது மிஷினில் தான் இதில் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எடுத்து வச்சிருக்கிற இந்த ஏலக்காவை அதில் போட்டுருங்க, அந்த மாவுலேயே போட்டுருங்க. ஏலக்காய் வாசனை உங்களுக்கு நல்ல மணமாக இருக்கும். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டு இப்போ ஒரு பாதி அளவு தண்ணி வச்சிருக்கோம். இது அப்படியே இதில் கேஸ் ஸ்டவ்ல வச்சிடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், குழாய்க்குள்ளே தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே புட்டு மாவு இப்படி போட்டுக்கலாம். திருப்பி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய். இப்போ இந்த மாவு பாருங்க. இப்போ இந்த தேங்காய் போட்டு இப்படி தேங்காய் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போது இதில் நம்ம வச்சிடலாம். வச்சு அப்புறம் மாவு வெந்தவுடனே அந்த ஸ்மெல் வரும். அப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்ல மணமாக வாசனை வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் எடுத்து நம்ம தட்டில் வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ அந்த மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு புட்டு நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த தட்டில் வச்சு தள்ளி விட்டுக்கலாம்.
பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ இந்த தட்டு நம்ம எடுத்துடலாம். இந்த தட்டு தான் முக்கியம். இதை வச்சு தான் நம்ம அந்த புட்டு இது போட போகிறோம். சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த வெல்லம், இந்த தேங்காய் இருக்கு. சாப்பிடும் போது இது ரெண்டுத்தையும் இந்த நாட்டு சக்கரை, நீங்கள் சக்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வேணும்னா. நான் நாட்டு சக்கரை எடுத்து வச்சிருக்கேன். இதில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி இந்த தேங்காவை போட்டு சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.